வணக்கம். ஆஞ்சநேயர் பூஜை பகுதி நான்கில் கண்டா பூஜை. கண்டா என்பது மணியடிக்கும் பூஜை, கலச பூஜை, சமஸ்த உபச்சார பூஜைகள், அங்க பூஜா, அதாவது சாமியின் உறுப்புகள் பற்றி சொல்லக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், ஸ்ரீ ஆஞ்சநேயர் அஷ்டோத்திர சத நாமாவளி அவற்றை தெளிவாக இதில் கூறியுள்ளோம். இந்த பகுதி நான்கில் அந்த அஷ்டோத்திர சத நாமாவளியின் நாமாக்கள் இருபத்தி எட்டு நாமாக்கள் மட்டுமே இதில் கூறியுள்ளோம். அவற்றை முறையாக தெரிந்து கொண்டு இவற்றை தாங்கள் பூஜை செய்வது சிறப்பாகும். இந்த பகுதி நான்கில் சொல்லக்கூடிய இந்த பூஜையை தெளிவாக செய்து வரும் பொழுது நன்றாக அவர்கள் நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். ஓம் ஆஞ்சநேயாய நம, ஓம் மகாவீராய நம, ஓம் ஹனுமதே ஹனுமதே நம, ஓம் மாருதாத்மஜாய நம, ஓம் தத்வஞா ஞானப்பிரதாயாய நம, ஓம் சீதாதேவி முத்ரா பிரதாயாய நம, ஓம் அசோகவணிகாட்சேத்ரயா நம, ஓம் ச சர்வமாயா விபட்சனாய நம, ஓம் சர்வபந்த விமோக்த்ராய நம, ஓம் ரட்சோ வித்வம்சகாரகாய நம, ஓம் வரவித்யா பரிகாய நம, ஓம் வரச சவ்ரிய விநாசனாய நம, ஓம் பரமந்திர நிராகர்த்தாய நம, ஓம் பரயந்திர பிரபேதகாய நம, ஓம் சர்வக்கிரக விநாசினாய நம, ஓம் பீமசேன சகா சகாயகிருதே நம, ஓம் சர்வதுக்கஹராய நம, ஓம் சர்வலோகாரிணசாரிணே நம, ஓம் மனோஜவாயாய நம, ஓம் பாரிஜாததருமூலஸ்தாய நம, ஓம் சர்வமந்திரசோ ஸ்வரூபதே நம, ஓம் சர்வதந்திராத்மஜாய நம, ஓம் ச யந்திரசோரிணே நம, ஓம் சர்வமந்திராத்மகாய நம, ஓம் கவீஸ்வராய நம, ஓம் மகாகாயாய நம, ஓம் சர்வரோகராய நம, ஓம் பிரபவே நம என்று இந்த இருபத்தி எட்டு மந்திர சொற்கள் இதன் நாமாவளிகள் கூறியுள்ளோம். இவற்றையும் தொடர்ந்து பூஜை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதால் இந்த பூஜையை தொடர்ந்து செய்து வருவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம். பகுதி அஞ்சில் ஆஞ்சநேயரின் அஷ்டோத்திர சத நாமாவளி தொடரும்.